ஆ நாத்துக்கால் கதை நாத்துக்கால் ஓடிட்டா டிராக்டர்காரா.
வங்கக்கடலின் தெற்கு பகுதியில் உண்டான NIVAR புயல் புதன் மற்றும் வியாழக்கிழமைக்கு இடைப்பட்ட இரவில் கரையை கடந்துள்ளது. அது அதிதீவிர புயலாக கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வலுவிழந்து தீவிர புயலாகவே கரையை கடந்தது. இதன் காரணமாக எதிர்பார்க்கப்பட்ட அளவை விட பாதிப்பு ஓரளவு குறைவாகவே இருந்தது. அதை தாண்டியும் வரலாற்றில் இதுவரை காணாத ஒரு அதிசயமும் நிகழ்ந்துள்ளது. இதுவரை வரலாற்றில் ஆரணியை புயல் ஒருபோதும் கடந்ததில்லை. ஆனால் இந்த NIVAR புயல் தற்பொழுது ஆரணி வழியாக கடந்து சென்றுள்ளது. இதுவரை புயலின் தாக்கத்தை அனுபவிக்காத ஆரணி நகர மக்கள் தற்பொழுது NIVAR புயலின் தாக்கத்தை அனுபவித்தார்கள் என்று சொல்ல வேண்டும். இருந்தாலும் NIVAR புயல் ஆரணி வழியாக செல்லும் போது நிதானமாகவே சென்றது என்றுதான் கூற வேண்டும்.
வெளியில சொல்லிட மாட்டீங்களே?
ஆரணினா அப்படி ஒரு பயம். இந்த புயலின் தாக்கத்தை சமாளிக்க பல்வேறு முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்தது.
பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. செண்பகத்தோப்பு அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்படுவதால் கரையோரம் உள்ள மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆரணி வட்டாட்சியர் அலுவலகத்தில் கட்டுப்பாட்டு அறை தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்பட்டு வருகிறது. எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் பொதுமக்கள் எப்போதும் தொடர்பு கொள்ளலாம் என
மாவட்ட அளவில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்ட நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் மிக பரவலான அளவில் மழை பெய்தது.
அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதன் காரணமாக இத்தனை நாட்களாக வறண்டு காணப்பட்ட ஆரணி நகரில் பாய்ந்து செல்லும் கமண்டல நாகநதி ஆற்றில் ஒரே நாளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த கமண்டல நாகநதி ஜவ்வாது மலையில் உருவாகி ஆரணி வழியாக சென்று VAZHAPANDAL என்னும் இடத்தில் செய்யாறு ஆற்றில் கலக்கிறது. ஜவ்வாது மலையிலிருந்து கிழக்காக பாயும் பீமா ஆறு மற்றும் மிருகண்ட நதி ஆகிய துணை ஆறுகள் ஜவ்வாது மலையின் அடிவாரத்தில் உள்ள செண்பகத்தோப்பு அணையிலிருந்து உருவாகும் நாகநதி என்னும் துணை ஆறும் அமிர்தி அருகில் வரும் ஆறும் ஆரணி அருகே இணைந்து கமண்டல நாகநதியாகி VAZHAPANDAL என்னும் ஊரில் இணைகின்றது. இந்த செண்பகத்தோப்பு அணையை நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேவூர் ராமச்சந்திரன் அவர்கள் கைகளால் திறந்து வைக்கப்பட்டது. இதன் மூலம் வினாடிக்கு அறுநூறு கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது.
இந்த கமண்டல நாகநதி ஆறு PADAVEDU, சந்தவாசல், வெள்ளூர், ஒன்னுபுரம், கண்ணமங்கலம், நீப்பலாம்பட்டு, அரசம்பட்டு, காமக்கூர்பாளையம், ஆரணி, சத்தியவிஜயநகரம், லாடப்பாடி, மாமண்டூர், முனுகப்பட்டு, VAZHAPANDAL ஆகிய ஊர்களின் வழியாக பாய்ந்து செய்யாற்றில் கலக்கிறது. இந்த ஆற்றில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வந்த வெள்ளப்பெருக்கே கடைசியாக வந்த வெள்ளப்பெருக்காகும். தற்பொழுது கமண்டல நாகநதி ஆற்றில் அளவுக்கு அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் இந்த ஆரணி நகரை சேர்ந்த அனைத்து மக்களும் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். பெருமளவில் விவசாயத்தையே நம்பியுள்ள ஆரணி மக்கள் பெரும் மகிழ்ச்சி கொண்டுள்ளார்கள்.
ஆ நாதுகால் கதை நாதுகால் ஓடினா போ டிராக்டர்காரா.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். NIVAR புயலின் காரணமாக மின்கம்பிகள் அறுந்து விழுதல், மரங்கள் சாய்தல் போன்ற ஒரு சில அசம்பாவிதங்கள் ஏற்பட்டிருந்தாலும் இந்த NIVAR புயலின் காரணமாக நிம்மதி பெருமூச்சை அடைந்திருக்கிறார்கள் ஆரணி மக்கள்.
இல்லை, இப்போ வர வழியில அங்கே மடிக்கிறாங்கல்ல, இன்னும் அங்கே அதிகமாக வரும். ஆரணி திருவண்ணாமலை தாங்க அதிகமாக அந்த கனமா அதிகமாக வரும். காரணம் அங்கே ஏரி மாதிரி திருப்பதி திருப்பி மாட்டாங்க. இப்போ வரும்போது
எட்டி பார்க்காத.
வீடியோ எடுக்கிறா. தண்ணி எடுறா.